இப்போ இருக்க நவீன காலத்தில் நம்ம எப்படி பணம் அதிகமாக சம்பாதிக்கலாங்கிறத நினைக்கிறோம். யாரும் இருக்கிற பணத்தை வச்சு எப்படி சந்தோஷமா இருக்கலாம்னு நினைக்கிறதே இல்லைங்க. சந்தோஷமான வாழ்க்கைக்கு அடிப்படை தேவைகளில் ஒன்று தான் உணவு. ஆனால் இப்போ இருக்க நவீன காலத்தில் சாப்பிட்றதுக்கு கூட டைம் இல்லாமல் வேலைக்கு நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி தாங்க நம்ம முன்னோர்கள் விரும்பி சாப்பிட்ட சத்தான பழங்கள் சிலதை நம்ம மறந்துட்டு வரோம். வாங்க, வாழ்க்கையில் ஒரு முறையாவது சாப்பிட வேண்டிய பழங்கள் என்னென்ன, அதனால நமக்கு கிடைக்கிற நன்மைகள் என்னங்கிறத நம்ம இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல் பழம் கொடுக்கா புளி. இது அதிகமாக கிராமப்புறத்தில் தான் கிடைக்கும். இந்த பழத்துக்கு இன்னும் சில பேர்லாம் இருக்குங்க. சீனிக்காய், திருப்பழ வகைகள். இந்த பழத்தில் இனிப்பும் துவர்ப்பும் ரெண்டு டேஸ்ட் இருக்கும். இந்த பழத்தை நம்ம முன்னோர்கள் ஏன் விரும்பி சாப்பிட்டாங்கன்னா, இந்த பழத்தில் சக்கரை நோயை தடுக்கிறதுக்கான சக்தி இருக்காமாங்க. அடுத்தது நொங்கு. இந்த பழம் தமிழ்நாட்டை சேர்ந்ததுங்க. இந்த விஷயம் இப்போ இருக்க இளைஞர்களுக்கு பாதி பேத்துக்கு தெரியாது. அதுவும் இந்த பழத்தை கோடை காலத்தில் சாப்பிட்றது நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஏன்னா இந்த பழத்தில் அளவுக்கு அதிகமான நீர் சத்து இருக்குங்க. இதில் கால்சியம், வைட்டமின் சி, புரதம், இரும்பு சத்து இதெல்லாம் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதுவும் உடம்பை குறைக்க நினைக்கிற யாராக இருந்தாலுமே நொங்கு சாப்பிட்லான்னு டாக்டரே சொல்கிறாங்க. கோடை காலத்தில் அதிகமாக குழந்தைகளுக்கு சின்னம்மை நோய் வரும். இந்த நோய் உங்கள் குழந்தைகளை தாக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் உங்கள் குழந்தைக்கு அதிகமாக நொங்கு வாங்கி கொடுங்க. ஏன்னா இந்த பழத்தில் அதிகமான நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குங்க. அதே மாதிரி நொங்கை அடிக்கடி சாப்பிட்டோம்னா நமக்கு புற்றுநோய் வராதாமா. நவாப்பழம். இந்த பழத்தில் வைட்டமின் சி இருக்குது. அதுவும் இந்த நவாப்பழம் மரத்துலேயும் வேர்லேயும் இலையிலையும் மருத்துவ குணம் அதிகமாக இருக்காமா. இந்த பழத்தை நம்ம முன்னோர்கள் அதிகமாக சாப்பிட்டதுக்கு காரணம் என்னன்னா, இந்த பழத்தில் அதிகமான நோய் எதிர்ப்பு சக்தி இருக்காமா. அது மட்டும் இல்லைங்க, இந்த பழத்தை நம்ம சாப்பிட்றது மூலம் நம்ம எலும்புகளுக்கு பலம் கிடைக்குமாமா. பித்தம் ஏற்படாமல் தடுக்கிறதோட ரத்தத்தை சுத்தப்படுத்துமாமா. ஆப்பிளுக்கு அப்புறம் நம்ம உடம்புக்கு அதிக சக்தியை கொடுக்கக்கூடிய பழம் எதுன்னா அது நெல்லிக்காய் தாங்க. அதுவும் மலை நெல்லிக்காவை தினமும் சாப்பிட்றது நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்க அதிகமாக மலை நெல்லிக்காவை தான் சாப்பிடுவாங்க. இல்லைன்னா மலை நெல்லிக்காவை ஜூஸ் போட்டும் குடிப்பாங்க. இந்த நெல்லிக்காவை நம்ம முன்னோர்கள் அதிகமாக ஆயுர்வேத முறைக்கு தான் பயன்படுத்தியிருக்காங்க. இதில் அதிகமான மருத்துவ குணம் இருக்குது. பேரிக்காய். இந்த பழத்தில் மனித உடம்புக்கு தேவையான அதிகமான சக்தி இருக்குங்க. இந்த பழத்தை நம்ம சாப்பிட்றது மூலம் நம்ம உடம்புல ஏற்படுற ரத்த கொதிப்பையும் சர்க்கரையோட அளவையும் இது கட்டுப்படுத்துமாமாங்க. அது மட்டும் இல்லைங்க, சீத்தாப்பழம், கொய்யாக்காய், பூச்சிப்பழம், அத்திப்பழம் இந்த மாதிரியான பழங்கள் இப்போ சமீபத்தில் அழிஞ்சிட்டு வர பழங்கள்ல ஒன்றா இருக்குது. ஆனால் இந்த பழங்களில் மனித உடம்புக்கு தேவையான வைட்டமின், கால்சியம், இரும்பு சத்து அதிகமாகவே இருக்குது. இந்த மாதிரியான பழங்களை வாழ்க்கையில் ஒரு டைமாவது சாப்பிட்ருங்க. இல்லைன்னா பின்னாடி வருத்தப்படுவீங்க. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க Subscribe பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamilcrowd சேனலை மறக்காம Subscribe பண்ணுங்க.